இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம வந்து கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர் இதை பற்றி பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து கேஸ்ட்ரைட்டிஸ், நெஞ்சுக்கரிப்பு, அஜீரணம், அசிடிட்டி, வயிறு உப்பசம், வயிறு பொறுமல், அல்சர், வாய்ப்புண், குடல் புண், மலக்குடல் புண், இது இன்டர்னல் அல்சர். ஸ்கின்னுக்கு மேலே, தோலுக்கு மேலே வர்றது எக்ஸ்டர்னல் அல்சர். அதுவும் புண்ணு தான், இதுவும் புண்ணு தான். இது வந்து மேல் புண், அது வந்து உள் புண். இப்போது சிலருக்கு அடிக்கடி வாய்ப்புண் வரலாம். இது வந்து காரம் சாப்பிட முடியாது, உணவு மென்று சுவைத்து சாப்பிட முடியாது. இதுக்கு வந்து சத்துக்கள் குறைபாட்டினால வரக்கூடியது. உடனே என்ன சொல்லுவாங்க, சத்து மாத்திரை கொடுப்பாங்க, ஜெல் கொடுப்பாங்க. அப்புறம் மணத்தக்காளி கீரை சாப்பிடலாம், தேங்காய் பால் சாப்பிடலாம், நல்ல நல்ல ஆயில் புல்லிங், தேங்காய் எண்ணெயில் ஆயில் புல்லிங், இப்படி வெண்ணெய் தடவலாம். இப்படி நம்மளே எல்லாருக்கும் தெரிஞ்சது, அவங்களுக்கும் தெரிஞ்சது தான். இது சிலருக்கு உடனே சரியாகும், சிலருக்கு சரியாகாது. அடிக்கடி வந்துட்டே இருக்கும், மாதக்கணக்கில் கூட இருக்கும். அப்போ இது வயிற்றில் பூச்சி கூட ஒரு காரணம். அப்போது குடல் பூச்சிகளை வெளியேற்ற ட்ரீட்மெண்ட் செய்யணும், அதுக்குண்டான உணவுகளை சாப்பிடணும். இப்போ கேஸ்ட்ரைட்டிஸ், வயிறு உப்பசம், நெஞ்சு கரிப்பு, கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டா கூட முடியாது. வெளியிலன்னு சாப்பிட்டாலே நெஞ்சு கரிப்பு, இந்த மாதிரிலாம் இருக்குது. வீட்டில் எது சாப்பிட்டாலும் தொந்தரவு வராது. அது கூட ரொம்ப மசாலா நிறைந்த உணவுகள், ஆயில் நிறைந்த உணவுகள், நான்வெஜ்ஜு இது போன்ற உணவுகளை சாப்பிட்டா நெஞ்சு கரிப்பு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, உணவில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளாக பார்த்து எடுக்கணும். பொதுவாக காரம், புளிப்பு, உப்பு, மசாலா, எண்ணெய் இதெல்லாம் குறைக்கணும். ஸ்வீட்ஸ் கூட ரொம்ப சாப்பிடக்கூடாது. அது போல் இருந்தால் நல்லது. அப்படி ஸ்வீட்டுனா தேன், கருப்பட்டி கலந்த உணவுகளை சாப்பிடலாம். இப்போ பால் சாப்பிட்றீங்க, கருப்பட்டி போட்டுக்கலாம். ஜூஸ்லாம் சாப்பிட்றீங்கன்னா தேன் போட்டுக்கலாம். வெறும் தேன் கூட சும்மா ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே விழுங்கலாம். ரணங்களை குணமாக்கும் தன்மை. அப்புறம் பச்சை மிளகா, ரொம்ப காரம் ஒத்துக்காது. அப்போ இவங்க என்ன சாப்பிடுவது? ஒன்லி இஞ்சி அண்டு மிளகு காரம். அது கூட எவ்வளோங்க, ஒரு சிட்டிக்க இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு சிட்டிக்க மிளகுத்தூள், இவ்வளோ தான் ஒத்துக்கும்.
அப்போ அப்படி நம்ம மாறிக்கணும். நமக்கு குணமாகும் வரை மாற்றி தான் சாப்பிடணும். அதே போல் டென்ஷன் இருக்கக்கூடாது. அவசரம், ஆத்திரம், கோபம், டென்ஷன் இருக்கவே கூடாது. நல்ல முறையாக சாப்பிடணும். நீங்கள் மூன்று முறை சாப்பிட்றதுக்கு பதில் ஒரு நாளைக்கு ஏழு முறை எட்டு முறை கூட சாப்பிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அதுபோல் ஐந்தாறு முறை ஏழு முறை கூட நீங்கள் சாப்பிடலாம். பழங்கள், பழச்சாறுகள், சூப்புகள், கூட்டு, அதிலே நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம். சாம்பார் ரசம்லாம் தேவையில்லை. மோர், தயிர், பால், அத்திக்காய், சுண்டைக்காய், வாழைப்பூ, மாதுளம்பழம், கொய்யா, இது போன்ற நிறைய உணவுகள், நாவல் பழம், கீரைகள், எல்லா கீரைகளும் சாப்பிடலாம். இது நல்லது. மெயினாக சீரகம் போட்டு கொதிக்க வச்ச தண்ணி குடிக்கலாம். அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சீரகம், வெந்தயம், ஓமம் வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் கொஞ்சம் வார்ம் வாட்டரில் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி காலையில் நைட்டு கொஞ்சம், காலையில் ஒரு அரை ஸ்பூன், சாயந்தரம் ஒரு அரை ஸ்பூன், இல்லை காலையில் கால் ஸ்பூன், நைட்டு கால் ஸ்பூன் சாப்பிடுங்க.